தங்கா பொண்ணு தண்ணிக்கு பொண்ணாரா ஏ மச்ச கோமாளி. ஏய் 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 அழுக்கு டக்கு டக்கு ரட்டுக்கு ரட்டுக்கு ரட்டுக்கு. ஏய் இந்தா. ஏய் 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 டிங். மலமலன்னு எம்மா எம்மா.
நீ முட்டில வச்சு எத்தனை எனக்கு ஒன்றும் ஆகாது, நான் எத்தனை என்ன ஆகும்னு யோசிப்பாரு.
ஆமா ஆமா.
என்ன ஆகும்?
கிழிஞ்சு விட்டம் தார்பை.
போடா பீத்த பையல.
அடி கொட்டாம்பட்டி கொடுக்கு நீ சரத்துக்குமார் அடுக்கு.
அடி கொட்டாம்பட்டி கொடுக்கு இந்த சரத்து குமார் லடுக்கு. ஏய் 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 இங்கிட்டு வா.
அடி புத்தானத்தம் கொடுக்கு நீ சரத்துக்குமார்.
இது செட்டாது, நீ இங்கிட்டு வா. நீ அங்கிட்டு போ.
ஐயோ
அடி கொட்டாம்பட்டி
ஜெயச்சந்திரன் வீட்டுக்காரம்மாக்கா எங்கக்கா இருக்க?
அதுக்கு அங்கா தெரிச்சுவோ.
அதுக்கு தூங்காது, இங்க அநியாய அக்குறவம் நடக்குது, அதை பாரு.
டேய் பார்த்தா தாண்டா எங்களுக்கு அடிக்க தோணும்.
ஆனா தாதனூரா பேரு ஆனா ஜெயச்சந்திரன் ஆகும்.
அட தானத்தான் கொடுக்கு இந்த சரத்து குமார் லடுக்கு. ஏய் ஏய் போட்டு போடு, அங்கிட்டு போட.
ஏக்கா நல்லா பாத்துக்கா, எழுப்பிடுங்க அந்த அக்காவை.
ஆறாரு எப்படியா இருந்தாலும்
இங்க வார அக்குரு அநியாயம் நடக்குது.
ஊதி பீனந்தே தள்ளி.
அப்புறம் இப்படி தெரிஞ்சா நெல் வச்சுக்க முடியாதா?
அடி கொட்டாம்பட்டி கொடுக்கு இந்த சரத்து குமார் லடுக்கு. ஏய் ஏய் ஏ உருமாத்தா இல்லடே, காசு அங்கே இருந்துச்சு எடுத்து கொடுத்தேன்.
ஐயோ, காலியாச்சு விட்டாரே.
போடு ஆச்சாலும் அப்ப
பார்த்தாலே பார்த்த நடி புள்ள ரங்கம்மா, பார்த்துக்கிட்டு இருப்பேன் நடி புள்ள ரங்கம்மா. ஏய் ஏய் ஏறா ஏறா.
ஆச்சாலும்
அடி பார்த்தாலும் பார்த்த நடி புள்ள ரங்கம்மா, பார்த்துக்கிட்டு இருப்பேன் நடி புள்ள ரங்கம்மா. ஏய்
ஆட்டு
ஆட்டுக்கிறேன்.
ஆட்டு தாங்குற அப்படி நின்று இருக்கிறா.
ஐயோ பர்ஃபார்மன்ஸ் பண்றப்ப அப்படி கோஆபரேட் பண்ணு.
ப்ளீஸ் கோஆபரேட் பண்ணுங்க.
என்ன அங்க இர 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 அங்க நீ ஆட்டுறியா இல்லையா?
உங்களுக்கு கட்டு கட்டு இருக்க மாதிரி சொல்லுங்க, லூஸ் பண்ணி விடுறேன்.
அங்க மிருதங்காருக்கு ஆடுதுடா.
அட பீனம் தானே பூதி எடா தனனா தனனா தனனா
ஏ ஏ தனனா தனனா தனனே சோக்குந்தா. ஏய் ஏய்
லூசு முண்டை பல்லு விளக்கல அடி.
ஐயோ சி
என்ன லூசு பையில நீ களி எத்தனை நாள் அவருக்கு கொப்பளிச்சு?
அக்கா ஆடுங்க அக்கா, ஏமாத்தாதீங்க.
நல்லா இருங்க, நல்லா பாருங்க. உங்க மேல காதல் வந்து விட்டது.
எப்படிப்பட்ட காதல் வந்து விட்டது?
எனக்கு ஒப்படைக்கிற மாதிரியே சொல்றேன்.
நீ ஒப்பந்த சமயம் கேட்கிற.
ஏன்னா நம்மளாம் 1500 ரூபா கேசு உள்ள இருப்பதெல்லாம் உன்னோட
முத்து
எனக்கெல்லாம் 1000 ரூபாய்.
சேர்த்து யாருக்கு சாமி பாதாள கருப்பா ஐயா பொய் பேசுகிறாளுகிறா.
ஐயா ஏண்டா ஏன் என்னாச்சு? ஐயோ
3500 ரூபா 100 ரூபா குறைஞ்சாலும் வாங்க மாட்டேங்கிறாளுகளே.
ஏண்டா அந்த சரக்குல வாண்டி போய் வாங்க மாட்டாங்க.
அந்த சாக்கில் பெட்ரோலுக்கு வேற 100 ரூபா வாங்குறாங்களே. மிருதங்காரையில் புத்தானத்துக்கு வந்தால் 200 ரூபா பெட்ரோல் காசு கேட்குறாரு.
எப்படா கொடுத்தீங்க? ஆடா பாய்ப்பா.
என் மாலை அங்கே வச்சு.
பொறுமை பொறுமை.
வெளியே சொல்லாதீங்க, என்ன பண்றது? இதோட 150 ட்ரிப் வந்து போச்சு.
ஓம் சக்தி.
பராசக்தி உன்னை காதலிச்சு கவலையோட வாடுறண்டி.
ஆ
அசுக்கு பிசுக்கு எனக்கு தெரியா.
அசுக்கு புசுக்கு ஐயனாரே, அடுத்த அடி தெரியலதானே.
அதுக்கப்புறம் நீயே ரொம்ப கேசு தானா? நீயே ரொம்ப கேசு தானா? அதனால உன் மேல எப்படிப்பட்ட காதல்?
எப்படிப்பட்ட காதல்?
ஒரு ஜீவன்.
போடு போடு.
ஹல் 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 ஹல்.
என் மனச பறி கொடுத்து போடு.
என் மனச பறி கொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சு கத்து தந்த வித்தை எல்லாம் காட்டட்டு மகனே கண்ணே. கத்து தந்த வித்தை எல்லாம் காட்டட்டு மகனே கண்ணே.
என் மனச பறி கொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சு, என் மனச பறி கொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சு, கத்து தந்த வித்தை எல்லாம் கட்டட்டுமா கண்ணே கண்ணே.
உன் மனசில் இடம் பிடிச்சு கத்து தந்த வித்தை எல்லாம், கத்து தந்த வித்தை எல்லாம் காட்டட்டு மகனே கண்ணே. என் மனச பறி கொடுத்து சின்ன சின்ன கண்ணு ரெண்டும் என்னை பந்தாடு, வண்ண வண்ண கண்ணுங்களின் காதல் புத்தாடு.
சின்ன சின்ன கண்ணு ரெண்டும் என்னை பந்தாடு, வண்ண வண்ண கண்ணங்களில் காதல் புத்தாடு.
சின்ன சின்ன கண்ணு ரெண்டும் என்னை பந்தாடு, வண்ண வண்ண கண்ணுங்களின் காதல் புத்தாடு. ஒரு கோடி நெஞ்சுக்குள்ளே
ஆ ஆ
ஒரு கோடி நெஞ்சுக்குள்ளே ஒரு கோடி இன்பமைத்தாய் அழகே அருகே வரலாமா? அடி வந்தால் என்ன பக்கம், இனிமேலு என்ன வெக்கம், உன் கூந்தல்களில் புஞ்சல் கட்டி சாய்ந்தாடவா.
என் மனச பறி கொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சேன்.
உன் மனசில் இடம் பிடிச்சேன்,
என் மனச பறி கொடுத்து
இதுலயே உன் பொழப்பு போப்போது போ. பச்சரிசி புன்னகையின் முத்து சிந்தாதோ, பக்க வந்த தொட்ட புடன் மின்னல் மின்னாதோ. பச்சரிசி புன்னகையின் முத்து சிந்தாதோ, பக்க வந்த தொட்டவுடன் மின்னல் மின்னாதோ. மலரோடு தென்றல் வந்து விளையாடி செல்லும் போது மனதோடு ஆசை வந்து வந்தேனம்மா.
உறவாட வந்தேனம்மா இளமை இனிமை.
இளமை இனிமை சுகந்தானே கதை சொல்வேனடி மானே, உன்னை கொண்டாடுவேனானே. நீ சொல்லி தந்த பாடமெல்லாம் நான் பாடவா.
என் மனச பறி கொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சேன்.
உன் மனசில் இடம் பிடிச்சேன், கத்து
என் மனச பறி கொடுத்து உன் மனசில் இடம் பிடிச்சேன். கத்து தந்த வித்தை எல்லாம்
தந்த வித்தை எல்லாம் காட்டட்டு மகனே கண்ணே, கத்து தந்த வித்தை எல்லாம் காட்டட்டு மகனே கண்ணே, என் மனச பறி கொடுத்து.
என் மனச பறி கொடுத்து
எனக்கு வந்துருச்சு உங்க மேல காதல்.
வந்துருச்சா?
வந்துருச்சுன்னா வேமா சொல்லிருமா.
எப்படிப்பட்ட காதல்னா,
எப்படி எப்படி
ஹலோ ஹலோ. வாச கருவேப்பிலையே ஏத்த பத்த மன்னவரே, ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்ச தூக்கம் போச்சு போச்சு. பூத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்ச தூக்கம் போச்சு போச்சு. வாச கருவேப்பிலையே ஏத்த பத்த மன்னவரே, பூத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்ச தூக்கம் போச்சு போச்சு. பூத குளிர் காத்து
அது ஊசி குத்துற போது
ஒன்ன நினைச்ச தூக்கம் போச்சு போச்சு.
வாச கருவேப்பிலகே ஏமா மேம்பத்த மல்லிகையே நிலவு சேலை கட்டி நடந்தது பெண்ணா உலக அதிசயத்தில் இப்படி ஒன்னா
நடந்தா தென்மதுர பாண்டிய போல நலுகுது பார்த்தடனே இடுப்புல சேல.
நன்றி கட்ட சேலை அது வேணா விட்டு விடு, கண்ணே உந்தன் சேலை இனி நான் தான் கட்டிக்கடி.
எட்டி நில்லு சாமி நீ தொட்டா வட்டிக்குவே, தொட்டில் ஒண்ணு போட நல்ல தோது பண்ணிக்குவே.
இப்போது அம்மாவா நீயானா என் பாடு என்னாகுவாமா?
வாச கருவேப்பிலையே ஏ அத்தா
அத்த பெத்த மன்னவனே,
ஊத குளிர் காத்து
அது ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு.
அது ஊசி கொத்துற
ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது உன்ன நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு.
ஊத குளிர் காத்து வாச கருவேப்பிலையே.
உடம்பு தங்கத்திலே வார்த்தது போல, உதடு முள்ளங்கியா பூத்தது போல,
கருப்பு வயிரத்தில செஞ்சது தேகம் கண்டதோ எலசுக்கெல்லாம் வந்து
வந்துடு மோகம் இன்னும் தொட்டதில கண்ணே உந்தன் நம்ம கற்பம் கட்டதில
எந்த பொண்ணு கையும் என்ன இன்னும் தொட்டதில்லை, இன்று மட்டும் கண்ணே நம்ம கற்பு கெட்டதில்லை.
கருப்பு உள்ள ராசா நான் ஒன்ன வச்சுக்கிறேன், கட்டி கையா தாலி ஒன்ன நல்லா வச்சுக்கிறேன்.
கல்யாணம் கச்சேரி ஊர்கோலம் கையோடு கை சேர்க்கும் போவோம்.
கச்சேரி ஊர்கோலம் கை கோர்த்துக்கோ வாச கருவேப்பிலை
ஆசை கருவேப்பிலையே ஏ அத்தவத்த மன்னவனே,
தேவத்த மன்னவனே.
ஊத கொள்ளிரு காத்து அது ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு. ஊத குளிர் காத்து அது ஊசி குத்துற போது ஒன்ன நினைச்சு தூக்கம் போச்சு போச்சு.
ஆசை கருவேப்பிலையே ஏ அத்தவத்த மன்னவனே.
வாச கருவே.
தயவு செய்து அப்படியே தூங்குறவர்கள் எழுப்பிடுங்க. எங்களுடைய பாண்டிச்சாமி நாடகத்தின் எங்களுடைய திருச்சி கருமனுவத்தை சேர்ந்த அருமை அண்ணார் RS Prabhakaran இதோ சேதுபதியாக.